யூடியூபர்கள் தொடர்ந்து சொல்லி வருவது உளவுத்துறை ரிப்போர்ட் என்று சொல்லிவிடுவார்கள். ஒரு தகவலை சொல்லிவிட்டு அதை மக்கள் நம்ப வைப்பதற்காக உளவுத்துறை ரிப்போர்ட் என்று சொல்வது ஒரு வழக்கமாக மாறி வருகிறது. உண்மையிலேயே உளவுத்துறை ரிப்போர்ட்டை நாம் அணுக முடியாது என்பது அவர்களுக்கு தெரிந்திருக்கும். விவரம் அறிந்தவர்கள் அது பற்றி என்ன சொல்கிறார்கள் என்றால் அது ஒரு வழக்கமான செயல்பாடு என்று சொல்கிறார்கள். புள்ளியியல் துறை என்ன செயல்பாடுகளை வைத்திருக்கிறது என்று பார்த்தால், நீங்கள் அன்றாடம் சந்தைக்கு வருகிற காய்கறிகளை பற்றிய விவரங்களையும் அதனுடைய விலைகளையும் அவர்கள் தெரிவிப்பார்கள், பதிவு செய்வார்கள். அது தினசரி நடக்கிற ஒரு செயல்பாடு. உளவுத்துறை ரிப்போர்ட் என்பதும் கிட்டத்தட்ட அப்படிதான் செயல்படுவதாக சொல்லப்படுகிறது. எந்தெந்த காவல்துறைக்கு உட்பட்ட ஏரியாக்களில் செயல்படுபவர்கள் என்னென்ன பேசிக்கொள்கிறார்கள், என்னென்ன திட்டமிடுகிறார்கள், அங்கே எதிர்க்கட்சிகள் என்னென்ன செய்கின்றன, சமூக நடைமுறை என்ன, இயல்பாக இருக்கிறதா என்பது தினசரி வழங்கப்படுகிற ஒரு ரிப்போர்ட். யார் யார் திட்டமிட்டார்கள் என்பதெல்லாம் கூட சொல்லப்படும் என்று பொதுவெளியில் ஒரு தகவல் இருக்கிறது. அது வதந்தியாக கூட இருக்கலாம், அல்ல உண்மையாகவும் இருக்க. எதிர்க்கட்சிகள் என்ன பேசுகின்றன, பொதுவெளியில் என்ன மக்கள் பேசிக்கொள்கிறார்கள் என்பது பரவலாக கணக்கெடுக்கப்படும். அது ஒரு உண்மையான ஒரு தகவல் தான். உளவுத்துறை ரிப்போர்ட் என்று சொல்வது மக்கள் நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக யூடியூபர்கள் அடிக்கடி அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள், அல்லது எதிர்க்கட்சிகளும் அதை கிளப்பி விடுகின்றன. நாம் விசாரித்த வரையில் உளவுத்துறை ரிப்போர்ட்டுகளை யாரும் அணுகுவது கிடையாது. சாதாரணமாக அது யாருக்கும் வழங்கப்படாது என்றும், அப்படி வழங்கப்படுமாயின் பத்திரிகை துறைகள் அதை பக்கவாக வெளியிட்டுவிடும். உளவுத்துறை ரிப்போர்ட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, என்ன நிகழ்ந்தது அல்ல என்ன நிகழப்போகிறது என்ற தகவலையாவது பத்திரிகை துறைகள் வெளியிடும். அவைகளுக்கு அணுக இயலாத தூரத்தில்தான் உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட்டுகள் வழங்கப்படுகின்றன என்று நாம் நம்புகிறோம். யூடியூபர்களினுடைய தகவல் மூட்டைகளை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது என்று தெரியவில்லை. வாழ்த்துக்கள்.